ஹாய்ங்க, இன்றைக்கி என்னடா புதுசாக அட்டைப்பொட்டி உடச்சிட்ருக்கானே தானே பார்க்குறீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம கஸ்டமர் ஒருத்தர் நானூறு அடி கோயிலில் போர் ஓட்டியிருந்தாருங்க. சரின்னு ஓட்டு மோட்டர் மாட்டோன்னு ஒரு வாரமாக கூப்பிட்டு இருந்தாருங்க. சரி நம்ம இன்றைக்கி போயிருந்தோமுங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கையில் இறக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து பைப்பு, ஒன்னேகால் பைப்பு. மோட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்பி முப்பது ஸ்டேஜுங்க, த்ரீ பேஸ் மோட்ரு. எல்லாம் கைத்தை கட்டி ஜாயிண்ட்லாம் போட்டுங்க, கேபிள் எல்லாம் இறக்குறக்க ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு கிட்டிங்க மாற்றி மாற்றி போட்டு இறக்கிட்டு இருக்கிறோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் இறக்கி முடிச்சிட்டோமுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமான வேலை தானுங்க. கீழே போக போக எல்லாம் வெயிட் ஏறிக்கிச்சுங்க. அது ரெண்டு ஆள் தான் இருந்தோமுங்க. அப்புறம் கடைசி இன்னொரு ஆளை கூப்பிட்டுங்க மூணு பேர் சேர்ந்து செய்யறக்க ஆரம்பிச்சிட்டோமுங்க. எல்லாம் மாட்டி முடிச்சிட்டுங்க. டாப்பை மாட்டி போர் பிளேட்டு கிட்டி எல்லாம் மாட்டி விட்டுங்க. கேபிள்லாம் அங்கே கொண்டு போய் ஸ்டார்டர் லைன் கொடுத்து எல்லாம் ஜாயிண்ட் விட்டு அங்கே வச்சுட்டு வந்துட்டோமுங்க. வச்சுட்டு வந்துட்டுங்க. எல்லாம் ஃபைனல் பண்ணிவிட்டு கப்ளிங் போட்டு பெண்டு என்ஆர்வி எல்லாம் போட்டு விட்டாச்சுங்க. போட்டு விட்டு கஸ்டமருக்கு தண்ணி போட்டுவிட்டு காமிச்சோங்க. கஸ்டமர் ஹாப்பிங்க. நாமளே கிளம்பலான்னு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரெட் கார்டு தட்டி விடுங்க, நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக நம்ம ஐடி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றிங்க.